மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூர் வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சுந்தேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சவுடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுகுணி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி ஏராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடியாரணி படவேட்டம்மா திருவாங்கூர் மேகவள்ளி தாயி திரிகூடல் மதுரவள்ளி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வர மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருக்காணி எங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்கா மாவூரு ஸ்ரீகாளி கைலாச பார்வதி மைசூரு சாமுண்டி வலங்கைமான் திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையாம்பா தேனாண்டா மலையம்மா வீலம்மா திருவப்பூர் வடிவுடையாள் காளாஸ்தி ஞானாம்பாள் மகராசியே எங்கள் பாளையத்தம்மா பிராணிமலை மிக்கண்ணா முக்கூடல் பாவாணி காரைக்குடியம்மா கொக்குடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி வைரவி சாம்பவி திருவானை காவாழும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி. சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தியே. எல்லைதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ணாமலையாரின் உண்ணாமுலையம்மா சேத்தியாந்தோப்பு தீப்பாஞ்சியம்மா கோயமுத்தூரின் கோணியம்மாவே சத்தியமங்கலம் பண்ணாரியம்மா கொல்லிமலை வாழும் எட்டுக்கையம்மா வாகேஸ்வரி வாகேஸ்வரி வைத்தீஸ்வரி லோகேஸ்வரி ஸ்ரீசைலம் வாழ்கின்ற பிரம்மகாம்பாவே அமுதேஸ்வரி குமுதேஸ்வரி ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி ஜாக்கூரை ஆள்கின்ற வைதாரணி தாயே ராமேஸ்வரத்தின் பர்வதவர்தினி காசி நகரன்னை அன்னபூரணி மலைக்கோட்டை வாழும் மட்டுவார் கூலனி திருச்செங்கோட்டம்மா அர்த்தநாரீஸ்வரி திருப்பத்தூர் பூமாரி தீயாக குருமாரி சிவதாண்டவ மாட ஓடோடி வாம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தி. தங்குச்செட்டி தேரு காளிகாம்பாவே தேனாம்பேட்டை தெய்வம் மாலையம்மாவே நாட்டரசன் கோட்டை நாச்சியம்மாவே அத்தா கருப்பூரு பெட்டிக்காளியே பேச்சிப்பாறையுள்ள பேச்சியம்மாவே பட்டீஸ்வரன் கோயில் துர்க்கையம்மாவே நெல்லையை ஆள்கின்ற காந்திமதியே சங்கரன் கோயில் கோமதியம்மா மேல்மலையனூரங்காளம்மா அடிகங்கையம்மா தாயே துளசியம்மா அம்மாவே துளுக்காளத்தம்மா உப்பீலியம்மாவே குலுங்கியம்மா சென்னியம்மா எங்கள் பொன்னியம்மா அடி செல்லியம்மா தாயே செல்லியம்மா முத்துமணியம்மா செய்வாத்தம்மா அடி சிந்தாமணியம்மா நருளியம்மா குரங்கினியம்மாவே கோலவிழியம்மா சுந்தரி சௌந்தரி சோலையம்மா அழகம்மா வாவா செக்கம்மா வாவா அடங்காத பேயோட்ட மாயம்மா வாவா. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தியே. குலசேகர் பட்டின முத்தார அம்மாவே குத்தாலம் சக்தி பராசக்தி தாயே பரமக்குடி வாழும் முத்தாலம்மாவே பட்டுக்கோட்டை தெய்வம் நாடி அம்மாவே கொடியிலையம்மா திருவுடையம்மா கடும்பாடி இளங்காளி காந்தாரி அம்மா திருவக்கரையின் வக்கீர காளி திருவாச்சூராலேயின் மதுரக்காளி சேலத்து ராஜ காளி அம்மாவே சிந்தல கரையில் வாழ்பவள் நீயே சோட்டானி கரை பகவதி அம்மா திருமுல்லை வாயில் வைஷ்ணவி அம்மா பம்பை மது செண்டையது சிந்தும் ஒளி சந்தங்கள் என் பாட்டு கேட்க வாடி என் தாயி மண்ணும் உயர் விண்ணும் நும் கண்ணின் நகல் கண்டாலே உடைபட்டு சிதறும் உருமாறி போகும் என்னை இங்கு தேடி எழுந்தோடி வாடி உன்னை வேண்டி இணைத்தேன் உயிராலே பாடி கடலுக்கு மூடி உலகத்தில் ஏது காற்றுக்கு வேலி கிடையாது வாடி தஞ்சம் உனை தஞ்சம் என கெஞ்சும் இன நன்மை பெற அன்னை திரு கையாலே அருளழகிடுதாயே வஞ்சம் நய வஞ்சம் அதன் நெஞ்சம் இனி அஞ்சும்படி மண்ணும் துயர் கண்ணீர் விட கொதி தெளிந்திடுவாயே வர வேண்டும் வர வேண்டும் ரேணுகா பரமேஸ்வரி மாசாணி அம்மா என் தாயே. பகை வெல்லும் திரிசூலம் எடுக்கின்ற ஒரு காலம் உயிர் தின்னும் பேயோட்ட வாடி வராகி மாயங்களை கெட்ட மர்மங்களை வைத்த ஏவல்களை செய்த இடைஞ்சல்களை தீப்பட்ட ரசம் போல ஊர் விட்டு நீ ஓட்டு பெண்கரை அம்மாவே வாடியம்மா நீ வாடிய வாடி பூங்கோதையம்மா நீ வாடிய வாடிய முப்பத்தம்மா. இனியும் வீடு அபிராம சுந்தரி ஏழேழு லோகங்கள் ஆள்கின்ற சங்கரி பாடி உன்னை பாடி அடைந்தோமே நலங்கோடி அடி தேவி அருளாடி வர வேண்டும் என தேடி திருமாலின் துணையாலே ஸ்ரீரங்க நாயகி வடிவேலன் மனையாலே தெய்வானை அம்மா பண்ருட்டி வாழ்கின்ற கன்னிகா பரமேஸ்வரி இந்துக்கள் தாயே கோட்டை மாறி திருச்சானூர் அலமேலு மகிஷாசுரமர்தினி புன்னை நல்லூர் மாறி பூவாடை காரி இனிமேலும் தயங்காதே உலகந்தான் தாங்காது விருப்பாச்சி வீரம்மா வெளியே நீ வாடி அநியாயம் ஜெயிக்காதே ஜெயித்தாலும் நினைக்காதே அம்மா உன் சத்தியம் வெல்லும் அது நிச்சயமே வாடியம்மா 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 அம்மா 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 அம்மா.